இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். மீண்டும் தகவல் அறிவோம் எபிசோடோடு உங்களோடு இணைந்து கொள்ள போகிறோம். நவீன உலகத்துல இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக எத்தனையோ மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. மனிதனே இனி தேவைப்படாது என்ற அளவுக்கு செயற்கை தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கு. அப்படியான ஒரு விஷயத்தை பத்தி தான் இப்போ நாங்க பேச போறோம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இந்த சந்தையில சமீபத்திய போக்குல என்ன மாதிரி மாற்றங்கள், சரிவா அல்லது வளர்ச்சியா என்பது சம்பந்தமாக ஒரு ஆராய்வு நடந்தது. அது சம்பந்தமாக நாங்கள் இப்போது உங்களோடு பேச போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த எலக்ட்ரிக் வாகனங்களுடைய கொள்வனவு எடுத்துக்கிட்டா ஆரம்பத்துல ஏற்றம் கண்டு இருந்துச்சு. ஆனா இப்போ சடுதியான வீழ்ச்சியோட பயணிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. இந்த மந்த நிலைக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, சுவிட்சர்லாந்துல போக்குவரத்தினுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்றதை பத்தி இன்றைய தகவல் அறிவோம் உங்களோடு இணைந்து கொள்ள போகிறது. இந்த எலக்ட்ரிக் வாகனங்களினுடைய கொள்வனவுல சரிவுக்கு முக்கியமான காரணமா வரிச்சலுகைகளினுடைய முடிவு சொல்லப்படுது. பல ஆண்டுகளா சுவிட்சர்லாந்து மின்சார வாகனங்களை வாங்குறதுக்கு தாராளமான வரிச்சலுகைகளை கொடுத்துச்சுங்க. அதாவது எரிபொருள் மூலமா இயங்கக்கூடிய கார்களோடு ஒப்பீடு செய்யும் போது அதிக முன் செலவுகளை ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு இதன் மூலமா ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு வரிச்சலுகை இனி வழங்கப்படாது அப்படின்னு சுவிஸ் அரசு அதிரடியா அறிவிச்சிட்டாங்க. இந்த வரி சலுகை இல்லாம வாங்குறவங்க அதிக செலவை நேரடியா சுமப்பாங்க. அதனால எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்குதல்ல மந்த நிலைமை உருவாகிடுச்சு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அடுத்ததா எலக்ட்ரிக் வாகனம் அப்படின்னு சொன்னதுமே ஒரு சிக்கல் இருக்கு. சார்ஜிங் தடுமாற்றம் இல்லையா? சார்ஜிங் வசதிகள் சரியான முறையில் இருக்கணும். இல்லைன்னா அந்த வாகனத்தை பயன்படுத்துறதுல நிறைய பேருக்கு குளறுபடிகளும் அதிருப்தியும் ஏற்பட்டுரும். அப்படியான ஒரு விஷயத்தை சொல்ல போறோம். எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்குறதால இருக்கிற மற்றும் ஒரு பெரிய சவால் தாங்க இந்த சார்ஜிங் பண்றது. ஐரோப்பாவிலேயே சுவிட்சர்லாந்துல பொது சார்ஜிங் நிலையங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் உண்மையான பிரச்சனை வீட்டிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. பெரும்பாலான சுவிஸ் எலக்ட்ரிக் வாகனங்களினுடைய உரிமையாளர்களுக்கு தனிப்பட்ட சார்ஜர்களை அணுக முடியாம இருக்கு. குறிப்பா வாடகை அடுக்குமாடி குடியிருப்புல ஏராளமான பேர் வசிக்கிறாங்க. தங்களுடைய கார்களுக்கு சார்ஜிங் செய்யறதுக்கு அதுக்குரிய வசதி இல்லாம தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த வாகனத்தை தொடர்ந்து பயன்படுத்துறதா இல்லையா அப்படின்ற கேள்விக்குறியோடையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. கட்டுப்பாடு, அதிக செலவு இருக்கு. இந்த வாடகைதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அதிக செலவுகள் கட்டுப்பாடுகளை வாடகைதாரர்களுக்கு விதிக்கிறதால சார்ஜிங் நிலையங்களை நிறுவுறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருக்கு. இதனால ஒவ்வொரு நாளும் இதே பிரச்சனை தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்குறவங்களை அது வாங்குறதுக்கு தயங்க வைக்குது. ஏன்னா எலக்ட்ரிக் வாகனங்களுடைய உரிமையை நடைமுறைப்படுத்துறதுக்கு சார்ஜிங் வசதி இன்றியமையாத ஒன்னா பார்க்கப்படுது. அடுத்ததான் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சந்தையை வந்து பல நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு இல்லையா. ஏராளமான பேர் மற்ற நாடுகள்ல எப்படி இருக்கு, நம்ம நாட்டில் அதற்கான வசதிகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு பார்ப்பாங்க. நோர்வே, நெதர்லாந்து போன்ற நாடுகளையும் விட சுவிட்சர்லாந்து இவி சந்தையில பின்தங்கிய நிலையில இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது நெதர்லாந்து, நோர்வே நாடுகள் எடுத்துக்கிட்டா அந்த அரசாங்கங்களுடைய ஆதரவு, அதோட தீவிரமான எலக்ட்ரிக் வாகன கொள்கைகள் இறக்குமதியை துரிதப்படுத்துறதா சொல்லப்படுது. குறிப்பா நோர்வே போன்ற இடங்கள்ல பார்த்தோம்னா மானியங்கள் இருக்கு, சுங்க வரி விலக்கு இருக்கு, அதோட பிரத்யேக எலக்ட்ரிக் வாகன பாதைகள் எல்லாம் இதற்கான பலன்களையும் வாகனங்களை இறக்குமதி செய்யறதுக்கு, வாகனங்களை கொள்வனவு செய்யறதுக்கு ஓட்டுநர்களை தூண்டுவதாகவும் சொல்லப்படுது. அதையும் தாண்டி பொது சார்ஜிங் உட்கட்டமைப்புல சுவிட்சர்லாந்துல பாரிய சிக்கல் இருக்கு. ஆனா இந்த நாடுகள்ல தனியார் அத்தோட பொது சார்ஜிங் உட்கட்டமைப்புல அதிக இன்வெஸ்ட் பண்றாங்க. இதனால எலக்ட்ரிக் வாகன உரிமையை எளிதாகவும் வசதியாகவும் ஆக்குதுன்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில சுவிட்சர்லாந்துல மெதுவான கொள்கை மாற்றங்கள் இருக்கு. இதுவும் தான் மிக முக்கியமாக இந்த நாடு இவி சந்தையில பின்தங்கிய நிலையில இருக்கிறதுக்கு காரணமாகவும் சொல்லப்படுது. அடுத்தது அந்த இவி சந்தை வந்து ஒரு தனிநபருக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவங்களுடைய அதிருப்தி காரணமாக அந்த சந்தை வந்து வீழ்ச்சி கண்டாலும் சுவிட்சர்லாந்துல வணிக எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான சந்தை வளர்ச்சி தான் காணுது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உமிழ்வை குறைக்கிறதுக்கும் கார்பரேட் நிலைத்தன்மை இலக்குகளை அடைகிறதுக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா அதிக அளவுல ட்ரக்குகள் அதோட மின்சார கப்பல்களுக்கு இந்த சந்தை மாறுதுங்க. இப்போ விற்பனை வீழ்ச்சியில இருந்தாலும் சுவிட்சர்லாந்து இன்னும் பசுமையான போக்குவரத்து எதிர்காலத்தை நோக்கி ஒரு பாதையை அமைக்க போகுதுன்றதுதான் இந்த மாற்றம் குறிக்குதுங்க. இதனால இப்படி இவி சந்தையில சுவிட்சர்லாந்து பின்தங்கிய நிலையில இருக்கு இல்லையா, இதன் பயன்பாட்டை அதிகரிக்க அப்படி என்னதான் செய்யணும், எதை செஞ்சா எலக்ட்ரிக் வாகனங்களினுடைய பயன்பாட்டை கொள்வனவு அதிகரிக்கலாம் அப்படின்னு ஆலோசனைகளை நிபுணர்கள் முன் வச்சிருக்காங்க. ரெண்டு முக்கியமான விஷயத்தை நடத்தினா போதும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒன்னு, சிறந்த வீட்டு சார்ஜிங் அணுகல், அதாவது ஆரம்பத்திலேயே இதை நம்ம சரியான முறையில பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வாடகைதாரர்கள் சார்ஜிங் நிலையங்களை மிக எளிதாக நிறுவ சட்டங்கள் அனுமதிக்க வேண்டும். அதனால தினசரி இவி பயன்பாடு அதிகமானவங்களுக்கு யதார்த்தமாகுது, உண்மையாகுது, இலகுவாகுது, பயன்படுத்துறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்ததா அரசாங்க அர்ப்பணிப்பு இருக்கணும், சாத்தியமான புதிய மானியங்களை கொடுக்கணும். அது வலுவான அரசாங்க ஆதரவு இவி சந்தையில மீண்டும் வளர்ச்சியை தூண்ட போகுதுன்னு சொல்றாங்க. இந்த மாற்றங்கள் எல்லாம் செய்யாட்டி எரிபொருள் வாகனங்கள் மூலமாக காலநிலை இலக்குகளை சுவிட்சர்லாந்து இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது நாட்டினுடைய சுற்றுச்சூழல் கடமைகளுக்கு பரந்த தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு ஒருவரும் நிபுணர்கள் கவலையும் வெளியிடுறாங்க. காரணம், சுவிட்சர்லாந்துல மூன்று வீத கார்கள் மாத்திரம்தான் முழுமையாக மின்சாரத்தில் இயங்குது. அத்தோட இந்த ஆண்டு விற்பனை ஒன்பது தசம் ஐந்து வீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்றதையும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டி இருக்காங்க.
இதெல்லாம் இப்படி இருக்கும்போது எலக்ட்ரிக் பைக்களினுடைய இன்றைய போக்குல சுற்றுச்சூழலுக்கு சாதகமான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கு. ஆமாங்க, மார்ச் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிட்சர்லாந்தினுடைய வீதிகள்ல தானியங்கி கார்கள் நடைமுறைக்கு வருவதா சொல்லப்படுது. இது அற்புதமான ஒரு புதிய தொழில்நுட்பத்தோட போக்குவரத்துக்கு நன்மையும் பல கொடுக்க போகுதுன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தன்னியக்க வாகனங்களுக்கு பின்னாடி என்ன இலக்கு இருக்கு, என்ன குறிக்கோள் இருக்குன்னு பார்த்தா, மது அருந்திட்டு அல்லது தூக்க கலக்கத்துல வாகனங்களை செலுத்தி அதிகமான வீதி விபத்துகள் சுவிட்சர்லாந்துல நடக்குதுங்க. அதாவது மனித தவறுகளை குறைக்கிறதான் இதனுடைய முக்கியமான குறிக்கோளா சொல்லப்படுது. இந்த கார்களுக்கு ஏஐ தான் வழிகாட்டி அப்படின்னு பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூட் ஆஃப் லவுசான் நிபுணர் அலெக்சாண்ட்ரே அலாஹி விளக்குறாங்க. கவனச்சிதறல், கவனக்குறைவா வாகனம் ஓட்டுறது, அதால ஏற்படக்கூடிய தவறுகளை நீக்கிறதால சுயமாக ஓட்டுற கார்கள் விபத்து விகிதங்களை குறைக்குங்க. அதனால பாதுகாப்பான ஒரு சாலைகளை இது உருவாக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த பயன்பாட்டினுடைய ஆரம்பத்துல தானியங்கி வாகனங்களினுடைய ஓட்டுநர்கள் இருக்காங்க இல்லையா, மோட்டார் பாதைகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுவாங்க. அவங்க ஸ்டேரிங் மீது கைகளை வச்சிருக்கவோ அல்லது சாலையை எப்போதுமோ கண்காணிக்கவோ தேவையே இல்லை, அவசியமும் இருக்காது. இதனுடைய பொருள் என்ன? அவங்க நீண்ட டிரைவ்களின் போது அதிக ஓய்வெடுத்துக்கலாம். பெரும்பாலான வேலைகளை கையாளுறதுக்கு காரினுடைய மேம்பட்ட அமைப்புகளை அவங்க நம்புறாங்க. அதை பயன்படுத்தி இலகுவாக அவங்க காருக்குள்ளே இருந்துட்டு எல்லா வேலைகளையும் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு முக்கியமான விதியும் இருக்கு. தேவைப்பட்டா எந்த நேரத்திலையும் வாகனத்தை கட்டுப்படுத்த ஓட்டுநர்கள் தயாரா இருக்கணும் என்றது முக்கியமானது. குறிப்பா எதிர்பாராத சூழ்நிலையில இந்த ஏஐயையும் தாண்டி மனிதனுடைய செயல்முறை மிக முக்கியமான பகுதியா இருக்கிறத இது உறுதி செய்யுது. இப்படி போக்குவரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு சொன்னாலே தானியங்கி கார்களினுடைய அறிமுகத்தை நம்ம சொல்லலாம். வீதி பாதுகாப்பு அதோட வசதியை மேம்படுத்த சுவிட்சர்லாந்து அதிநவீன தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்ளுது என்றதுக்கான அறிகுறியாகவும் இருக்கு. இந்த காரெல்லாம் அடுத்த ஆண்டு வீதிக்கு வரும்போது வாகன ஓட்டத்துல மிகவும் திறமையான அதோட பாதுகாப்பான எதிர்காலத்திற்கு இது வழி சமைக்க போகுது என்றது எந்தவித சந்தேகமும் இல்லாத உண்மையா இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.